மக்கள் வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் பாம்புனா அந்த ஆதி காலம் தொட்டே பயம் இருக்குது. எஸ்பெஷலி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறப்ப, agriculture உள்ளே வர்றப்போ அது இன்னும் நமக்கு ரொம்ப பயத்தை ஏற்படுத்துது. பரம்பரையாக பாரம்பரியமாக கிட்டத்தட்ட தாத்தா, அப்பா, அம்மா, பிள்ளைங்க இவங்கெல்லாம் பண்ணுறப்போ அந்த பாம்பை பற்றி ரொம்ப யோசிக்கிறது இல்லைங்க. எப்போ வந்து ஒரு ஒரு தலைமுறை டிட்டாச்சு ஆகிட்டு, அதாவது தாத்தா பண்ணியிருப்பாங்க, அப்பா அம்மா வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருந்திருப்பாங்க, அப்புறம் பிள்ளைங்க படிச்சுட்டு அதற்கப்புறம் இதன் மீது உள்ள ஈர்ப்புனால திருப்பி இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்னு இயற்கை விவசாயம்னு எடுக்கிறப்போ அவங்களுக்கு இது ரொம்ப இயல்பாக வரக்கூடிய ஒரு பயம். இப்போ என்ன எடுத்துட்டிங்கன்னா, என்னோடய தாத்தா பாட்டி தான் விவசாய குடும்பம், அம்மா அப்பா ரெண்டு பேருமே கவர்மெண்ட் டீச்சர்ஸ். அவங்க வந்து இதில் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வர்றப்போ இது இதற்கான இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். இன்னும் சொல்லப்போனால் எங்களோட அம்மா அப்பாக்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தது, என்ன பயம் இருந்ததுன்னா, எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், இதுக்கு திருப்பி வர்றோம், விவசாயம் பண்ணுறோம், எல்லாம் கரெக்டு, பட் உயிரை பணயம் வைக்கிற அளவுக்கு இது ஒரு டேஞ்சர் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த பாம்புகள் வந்து அவங்களுக்கு அவ்வளோ தூரம் ஒரு உச் அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. அது உண்மையும் கூட. ஆனால் எவ்வளோ அச்சுறுத்தலை ஏற்படுத்துதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டெடிக்கேஷன். இப்போ நான் அக்ரி பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ இராணுவம் போகிறோம், ஆர்மியில் வந்து நம்ம சேர்றோம் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு ஆபத்து இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் இராணுவத்தில் போயிட்டுருக்கோம் இல்லையா? கிட்டத்தட்ட அந்த மாதிரியான மனநிலைமை தான் இப்போ திருப்பி புதுசாக வர்ற agriculture பேக் டு அக்ரிக்கு வரவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கணும். இன்னொரு விஷயம், பாம்புகளை பற்றி நமக்கு வந்து ஒரு முழுமையான புரிதல் இருக்கணும். நல்ல பாம்பை பார்த்தோன்னே எல்லாமே அடிச்சிடுறோம். அது ரொம்ப ஒரு தவறான செயல். ஏன் சொல்கிறேன்னா, நல்ல பாம்புகள் வந்து பிற பாம்புகளோட குட்டிகளை சாப்பிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கண்ணாடி விரியன் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இது கட்டு விரியன் எடுத்துக்கோங்க. அந்த குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கிறப்பயே வந்து அந்த குட்டிகளுக்கும் தாய்க்குரிய விஷம் இருக்கும். அப்போது இதோட எண்ணிக்கை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறது யாரா, நம்ம நல்ல பாம்பு தான். இன்னொன்று, நல்ல பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரொம்ப நல்லவர் அவர். நீங்கள் போகிறீங்க, அது பக்கத்தில் வருதுன்னா அது உடனே அந்த தலையை தூக்கி ஹூட் மார்க்கெல்லாம் வச்சு தலையெல்லாம் தூக்கி நம்மக்கிட்ட வந்து வார்னிங்ஸ் கொடுக்கும். புஸ் புஸ்ன்னு சவுண்டு கொடுக்குறது, படம் எடுக்கிறது, அதெல்லாம் வந்து என்னென்னா நம்மளை ஒரு வார்னிங்ஸ் கொடுக்கும். அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓகே அவங்க இருக்காங்கன்னு. அது அந்த நல்ல பாம்பை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா தவளைகள், எலி மற்றும் பிற பாம்புகளோட குட்டிகள் எல்லாத்தையும் சாப்பிடுது. அப்போ அது கண்ட்ரோல் பண்ணுது. நாம் என்ன பண்ணுறோம், நல்ல பாம்பு பார்த்தோன்னே போட்டு தாக்கிடுறோம். இன்னொன்று சாரி, நம்மக்கிட்ட வந்து சல்லுன்னு ஏதோ ஒன்று போயிருக்கும், நமக்கு என்ன என்ன பாம்புன்னே நமக்கு தெரியாது. பாம்பை பற்றின ஃபஸ்ட்டு புரிதல் வேணும், நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கணும். பேசிக்ஸாக எல்லாத்தையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியாது.
நம்ம நிலத்துல அடிக்கடி பார்க்குற பாம்பினங்கள் என்ன, எது நஞ்சு உள்ளது, எது நஞ்சற்றது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த மண்ணுள்ளி பாம்பு, அப்புறம் அதை வந்து சாண்ட் போவான்னு சொல்லுவாங்க, ரெட் சாண்ட் போவான்னு ஒன்று இருக்குது. இந்த மண்ணுள்ளி பாம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அது உழவனின் நண்பன் தான் சொல்லணும். எலிகளை ரொம்ப அழகாக கட்டுப்படுத்தும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரப்பாம்பு, சாரப்பாம்பும் அப்படிதான். எலிகளை வந்து கட்டுப்படுத்துறது, தவளைகளை கட்டுப்படுத்துறது, அப்புறம் வந்து சின்ன சின்ன பூச்சிகள், கொறி விலங்குகள், இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துது. நல்ல பாம்பு வந்து பிற பாம்போட குட்டிகளை சாப்பிடுது. இதில் ஒரே ஒரு ரெண்டு பாம்பு நம்ம வச்சுக்கலாமே. ரெண்டு பாம்புல வந்து கண்ணாடி விரியனும் கட்டு விரியனும். இந்த கட்டு விரியன் இருக்கு பாருங்களேன், அது வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே தான் வரும். அதாவது ஆறு மணின்றது குளிர்ந்த நேரம், அதோட டே டைம்ல வர்றதில்லை. அப்போது நம்மளுடைய இயற்கை நமக்கு என்ன சொல்லித் தருது? காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நம்ம டைமு, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே அவங்க டைமு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, எப்படி பறவைகளும் அப்படிதான், அது மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு லெசனை நமக்கு வந்து அழகாக சொல்லிக் கொடுக்குறது. நம்ம அதுக்கு புரிஞ்சு படிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்கணும், கொஞ்சம் சிந்திக்கணும், அவ்வளோதான். ஸோ கட்டி விரியன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருட்டுற சமயம் தான் வரும். சாரி, இதில் மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கண்ணாடி விரியன் தான், ரசல் வைப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பகல்லையும் இருக்கும், நல்லா சுருண்டு படுத்திருக்கும். கொஞ்சம் அது வந்து என்ன பண்ணும், நம்ம பாட்டுக்கு போயிட்டுருப்போம், இது என்ன பண்ணும், ஒரு ஹிப்ஹாப் பண்ணி வந்து நம்மளை கொத்த ஆரம்பிக்கும். ஹிஸ்ஸிங் சவுண்டு வரும், பட் அது வந்து டக்குன்னு நமக்கு வார்னிங்ஸில் கொடுக்கவே முடியாது. இதில் இன்னொரு விஷயம், நாம் வந்து கற்றுக் கொடுக்கணும், அதே மாதிரி கற்றுக்க முயற்சி பண்ணணுமே தவிர அதை அழிக்கிறதோ இல்லை அதை வரவிடாமல் தடுக்கிறதுக்கோ வந்து முறைகள் எதுவுமே கிடையாது சார். அதாவது சோலாரில் வந்து ஒரு டேப் பண்ணி அந்த அம்பர்லாவோட கைப்பிடி இருக்குல்ல, நம்ம கொடை கம்பியை மாற்றி பிடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. கர்நாடகாவில் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபிஃப்டி அது வந்து மண்ணில் நம்ம போகிறப்பயே வந்து தட்டிக்கிட்டே போகணும். அந்த ஒரு சோலாரில் அது இயங்கக்கூடியது. அப்புறம் அது ஒரு வேவ்ஸ் க்ரியேட் பண்ணும். அது வந்து ஃபிஃப்டி மீட்டர்ஸ் வரைக்கும் உள்ள பாம்புகளை நம்மள்ட்ட வரவிடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அந்த மாதிரி இல்லை, நடைமுறையில் அது மாதிரி success ஆகலை. அது மேலேயே வந்து சட்டையெல்லாம் கழட்டி போட்ட விஷயங்கள்லாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், ஃபோட்டோஸ்லலாம் பார்த்துருக்கேன். இன்னொன்று இந்த சிறு குறிஞ்சான், அப்புறம் வந்து அது என்னது நிலவேம்பு, அது இன்னும் நிறைய செடிகளுக்கு சொல்கிறாங்க. அதெல்லாம் இருந்துச்சுன்னா பாம்புகள் வராது அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. பாம்புகள் அது மேலேயே போகும். எந்த செடிகளும் பாம்புகளை வந்து எதுவுமே பண்ணுறதில்ல. அப்போ வந்து பாம்புகள் எதை பார்த்து பயப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பயமெல்லாம் அதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதோட இரை அந்த பக்கம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வரதான் செய்யும். நீங்கள் சிறு குறிஞ்சா நிலவேம்பு மேலேயே வச்சா கூட அது வரதான் செய்யும். அதனால் அதை தடுக்கிறதுக்கு எந்த தாவரமோ இல்லை இந்த வாயில் வேர் வச்சுக்கிறது, கையில் ஆகாச கருட கிழங்கெல்லாம் வச்சுக்கிறது, அதெல்லாம் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண மெத்தட்ஸே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்னா, நாம் இருக்கிற இடத்த ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடத்துல வந்து எலி பொந்துகளோ எலிகளோ வர வர அதாவது வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் இருக்கணுமோ அதெல்லாம் எடுக்கணும். தானியங்கள் சிதறி இருக்கக்கூடாது, இடம் சுத்தமாக இருக்கணும். எந்த அடசல், அதாவது சட்டுன்னு போய் ஒளியிற அளவுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. நீட்டாக வெட்ட வெளியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த பாம்புகள் வந்து கிராஸ் பண்ணி போகுமே தவிர அங்கே போய் தங்கிட்டு நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுலையோ இல்லை நமக்கு எப்பயுமே ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுலையோ இருக்காது. இன்னொன்று, எல்லா உயிர்களுக்குமே இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு சம உரிமை இருக்குது. ஒரு சமவெளி பகுதியில் பிளெயின்ஸில், அதாவது புதர் இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணுறோம், புதர் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுறோம். ஸோ எந்த இடத்துலையும் புஷ்ஷஸ் கிடையாது, நீட்டாக வச்சுருக்கோம். ஆனாலும் பாம்புகள் வருது சார் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். அந்த பாம்புகளுக்கு வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குது. அந்த பாம்புகள் சமவெளியில் கிராஸ் பண்ணி போகலாம். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கண்ணுலேயே பாம்பு படக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது வந்து ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் தான். ஒரு சமவெளியில் பாம்புகள் போயிட்டு இருக்கிறப்ப நமக்கும் தெரியும் அந்த இடத்துல பாம்பு போகிறத நம்மளும் பார்த்துருப்போம், அந்த பாம்புக்கும் தெரியும் நம்ம நடந்து வரோன்ட்டு. இதை வந்து ஒரு எப்படி வந்து இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு மெயினாக சொல்லித்தர வேண்டிய விஷயங்கள் இதுதான் தான். யானை மனித மோதல் நடக்குது, புலி மனித மோதல் நடக்குது. அதே மாதிரி இந்த விவசாய நிலத்துல அந்த பாம்புகளுக்கும் மனிதர்களுக்குமே மோதல் நடக்குது. இந்த எந்த இடத்துலையும் புதர், ஒரு ஓட்டை, பொந்து எதுவுமே இல்லாமல் நம்ம நீட்டாக வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த இடத்துல அதை கிராஸ் பண்ணி தான் போகுமே தவிர நம்மளுக்கு அந்த எந்த வகையிலையுமே அச்சுறுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் எப்பயுமே அது நம்மளை அச்சுறுத்தாது, ஆனால் நாமளே பயந்துக்கிறோம், அவ்வளோதான்.